11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.3 18ஆம் கணக்கு பார்க்கலாம். 8 ஆண்கள் மற்றும் 4 பெண்களில் இருந்து 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்படுகின்றது. கீழ்காணும் நிபந்தனையை பூர்த்தி செய்யும் வகையில் எத்தனை குழுக்களை அமைக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் சரியாக 3 பெண்கள். அப்போ 4 பெண்களில் இருந்து 3 பெண்களை சரியாக தேர்ந்தெடுக்கிறோம். மொத்தம் தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை 7. 3 பேர் பெண்களாக இருந்ததுன்னா மீதம் இருக்கக்கூடிய 4 நபர்கள் ஆண்களாக இருப்பார்கள். எனவே சரியாக 3 பெண்கள் இருக்குமாறு அமைக்கும் குழுக்களின் எண்ணிக்கை எனும் பொழுது 8 ஆண்கள்ல இருந்து 4 ஆண்கள்லையும் பெருக்கல் 4 பெண்கள்ல இருந்து 3 பெண்களையும் தேர்ந்தெடுக்கிறோம். இதற்கான சுருக்கமானது C4ன்னு இருக்கு. இப்போ எனவே 8 என்ற எண்ணை 4 முறை குறைச்சிட்டு வரோம். 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4 பெருக்கல் 4 C3. C3 எனும் பொழுது 4 என்ற எண்ணை 3 முறைகள் குறைக்கிறோம். 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 டிவைடட் பை மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 3 3 கேன்சல் ஆகிடுது, 2 2 கேன்சல் ஆகிடுது. 2 3 6, 6 கேன்சல் பண்ணிடுறோம். 1 4 4, 8 கேன்சல் பண்ணுறப்ப 2 4 8. இவற்றின் பெருக்கல் பலனானது 7, 2 5 10, 10 பெருக்கல் 7 எனும் பொழுது மதிப்பு 70 பெருக்கல் 4ன்னு இருக்குது. 7 4 28, 280 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது குறைந்தபட்சம் 3 பெண்கள் இருக்குமாறு. குறைஞ்சது 3 பெண்கள் இருக்கலாம். அப்போ அதிகபட்சம் எவ்வளோ பெண்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்? குறைஞ்சது 3ன்னா இருக்கக்கூடிய பெண்களின் எண்ணிக்கையே 4 தான். அப்போ அதிகமாக 4 பெண்கள் வரைக்கும் தேர்ந்தெடுக்கலாம். இப்போ இதற்கான தீர்வு எழுதுவதற்கு குறைந்தபட்சம் 3 பெண்கள் இருக்குமாறு அமைக்கும் குழுக்களின் எண்ணிக்கை குறைஞ்சது 3. அப்போ 4 பெண்களில் 3 பெண்கள், மீதம் இருக்கக்கூடிய 4 நபர்களையும் ஆண்களில் இருந்து தேர்ந்தெடுக்கிறோம். எனவே 8 C4 பெருக்கல் 4 C3 plus அதிகபட்சம் எத்தனை பெண்கள் வரைக்கும் தேர்ந்தெடுக்கலாம்? 4 பெண்கள். இப்போ 4 பேர் பெண்களாக இருந்ததுன்னா மீதம் இருக்கக்கூடிய 3 நபர்கள், 7 நபர்களில் 4 நபர்கள் போயிடுச்சுன்னா மீதம் 3 நபர்கள் இருக்காங்க. அந்த 3 நபர்களும் ஆண்களாக இருப்பார்கள். 8 C3 பெருக்கல் 4 C4ன்னு எழுதலாம். இவற்றின் சுருக்கமானது 8 C4, 8 என்ற எண்ணை 4 முறைகள் குறைக்கிறோம். 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4. 4 C3 எனும் பொழுது 4 என்ற எண்ணை 3 முறைகள் குறைக்கிறோம். 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பை டினாமினேட்டர் மதிப்பு 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 ப்ளஸ்ஸு. அடுத்து 8 C3 பெருக்கல் 4 C4ன்னு இருக்குது. 8 என்ற எண்ணம் 3 முறை குறைக்கப்படும் பொழுது 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3. 4 C4, அதாவது 4 C4 NCN மதிப்பானது 1ற்கு சமம். 4 C4 மதிப்பானது 1.
இதை கேன்சல் பண்ணுறோம். 2 3 6, 6 கேன்சல் பண்ணிடுறோம். 1 4 4, 2 4 8, 2 2 3 3 கேன்சல் ஆகிடுது. 2 3 6, 6 கேன்சல் பண்ணுறோம். 7 5 30, 7 5 35, 35 பெருக்கல் 2 70 பெருக்கல் 4 ப்ளஸ் 8 பெருக்கல் 7 56 பெருக்கல் 1ஆல் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். இவற்றின் கூடுதல் எனும் பொழுது 7 4 28, 280 ப்ளஸ் 56, இரண்டின் கூடுதலானது 336 ஆகும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷன். மூன்றாம் சப்டிவிஷனில் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடியது அதிகபட்சம் 3 பெண்கள் இருக்குமாறு. அப்போ அதிகபட்சம் 3 பெண்கள், குறைஞ்சது எவ்வளோ இருக்கலாம்? குறைஞ்சது பெண்களே இல்லாமல் கூட இருக்கலாம். ஒரு பெண்கள் தேர்ந்தெடுக்கலாம், 2 பெண்கள் தேர்ந்தெடுக்கலாம், 3 பெண்கள் தேர்ந்தெடுக்கலாம். இப்போ இதற்கான தீர்வு, அப்போ குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் 3 பெண்கள்னால் குறைஞ்சது பெண்களே இல்லாமல் இருக்கலாம். இப்போ பெண்களே இல்லாமல் இருக்கலாம்னா எப்படி எழுதலாம்? 4 பெண்களை 4 C 0, 4 C 0. அப்போ மீதம் இருக்க செலக்ட் பண்ணக்கூடிய 7 பேருமே ஆண்களாக இருக்கலாம். இது ஒரு நிபந்தனை. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா 4ல் ஒரு பெண் தேர்ந்தெடுக்கலாம். ஒருத்தர் பெண்ணாக இருந்தாங்கன்னா மீதி 6 பேர் ஆண்களாக இருப்பார்கள். 4ல் 2 பெண்கள் தேர்ந்தெடுக்கிறோம், மீதியம் இருக்கக்கூடிய 5 நபர்களும் ஆண்களாக இருக்கலாம். 8 C5 plus 3 பெண்கள் தேர்ந்தெடுக்கிறோம், பெருக்கல் 8 C4, 4 ஆண்கள். இதுதான் நமக்கு கணக்கிட வேண்டிய நிபந்தனை. இதற்கு தீர்வு எழுதும் பொழுது 4 C0, NC0 எனும் பொழுது மதிப்பு 1, 8 C7, 8 C7 எனும் பொழுது இதை எப்படி சுருக்கமாக எழுதலாம்னா 8 C7 ஒரு மதிப்பு தான் குறைவாக இருக்குது, 8ல் 7 போயிடுச்சுன்னா 1. எனவே 8 C7 என்பதை 8 C1ன்னு எழுதிக்கலாம். NCR equal to NCN minus ஆருக்கு சமம் என்ற நிபந்தனையை பயன்படுத்தி 8 C7 என்பதை 8 C1ன்னு எழுதலாம். 8 மைனஸ் 7 1 எனும்படி. 4 C1இன் மதிப்பு 4 பெருக்கல் 8 C6இன் மதிப்பு 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 முறை குறைச்சிட்டு வர 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பெருக்கல் 3 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4 பெருக்கல் 5 பெருக்கல் 6. அடுத்து 4 C2, 4 C2 எனும் பொழுது 4 பெருக்கல் 3 பை 1 பெருக்கல் 2. 8 C5, 8ங்கிற என்ன 5 முறை குறைக்கிற 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பெருக்கல் 4 பை டினாமினேட்டரில் 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4 பெருக்கல் 5 ப்ளஸ் அடுத்த மதிப்பு 4 C3 பெருக்கல் 8 C4. 4 என்ற எண்ணம் 3 முறைகள் குறைக்கிற 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பை 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 8 C4. 8 என்ற எண் 4 முறை குறைக்கப்படும் பொழுது 8 பெருக்கல் 7 பெருக்கல் 6 பெருக்கல் 5 பை டினாமினேட்டரில் 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4. 2 3 6 கேன்சல் பண்ணிடுறோம். 1 4 4 2 4 8, 2 2 3 3 கேன்சல் ஆகிடுது. அடுத்த உறுப்புகளில் 5க்கு 5, 4 4, 3 2 6, 6 கேன்சல் பண்ணிடலாம். 1 2 2, 2 2 4, 6 5 4 3 கேன்சல் ஆகிடுது. ரெண்டை கேன்சல் பண்ணுறப்ப மதிப்பானது 4 2 8. 8 C1இன் மதிப்பானது 8ற்கு சமம். 1 பெருக்கல் 8 எனும் பொழுது மதிப்பு 8. அடுத்த உறுப்புகளின் பெருக்கல் பலன் எனும் பொழுது 4 பெருக்கல் 4 7 28, நியூமரேட்டர் மதிப்பில் 4 7 28ன்னு இருக்குது. ப்ளஸ் அடுத்த உறுப்புகளில் 2 3 6 பெருக்கல் நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 8 பெருக்கல் 7 8 7 56 ப்ளஸ் அடுத்த ஒன்றில் முதல் மதிப்பில் 4, இரண்டாவது மதிப்பில் 7 2 14, 14 5 மதிப்பு 70. இவற்றின் பெருக்கல் பலன் பார்த்துட்டோம் அப்படின்னா 8 ப்ளஸ் 4 பெருக்கல் 28 56 112 மதிப்பு. 56 பெருக்கல் 6 எனும் பொழுது மதிப்பு 336. 336 ப்ளஸ் 4 7 28 280. கூடுதலானது 8 ப்ளஸ் 112 120, 120 ப்ளஸ் 280 எனும் பொழுது மதிப்பு 400. 400 ப்ளஸ் 336 எனும் பொழுது 736 என்பது தேவையான குழுக்களின் எண்ணிக்கை ஆகும். Thank you.